ஆதிசக்தி அழைக்கும் சத்தம் அர்ச்சுதனை கேட்கலையா? கோமதியால் அழைக்கும் சத்தம் என் கோபாலா கேட்கலையா? ஏ அண்ணா அண்ணா கோபாலா ஒன்னா நாமல் பிறக்கலையா? ஒரு கிணத்தில் அருந்தலையா? உன் கூட நானும் பிறக்கலையா? ஐயா பிறக்கலை கூட்டுப்பாலும் உண்ணலையா? அண்ணா கூட்டுப்பாலும் உண்ணலையா? அங்கே ஆதிசக்தி அழைத்த போது அர்ச்சுதன் தான் கோபால் அலைகடலும் தான் கடன் அவர் கைலாசம் வாரார். கைலாசம் வாரபோத் கண்ணன் தங்கை பார்வதியால் பகவானை காணாமல் நீட்டினகால் மடக்களை கவுந்ததள நிமிரலை அவ உழைந்த கூந்தல் முடியலை மௌனமாக இருப்பாள். அவ மௌனமாக இரு அந்த மாயந்தங்கை பார்வதி ஆதிசக்தி அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைக்கின்றாள்.
அம்மா
கோபால கண்ணனை அழைத்த உடனே அலைகடலும் தான் கடந்து எங்க வராரு?
அந்த மாய கண்ணன் அழைத்து என்ன கைலாசம் ஓடோடி வந்து
கைலாசம் வருகிறார். கைலாசம் வந்து பார்த்தா பார்வதி எப்படி இருக்கா?
என்ன
என்னைக்கும் சிரிச்ச முகம் சீதேவியா இருக்கக்கூடியவா.
ஆமா
அன்னைக்கு நீட்டினகால் மடக்கல, கவுந்ததல நிமிரல, உழைந்த கூந்தல் முடியாமல் முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடித்து
நடக்கல கண்ணீர் கவலையுமா? ஆமா தன் முகமெல்லாம் கண்ணீரை வடித்த பார்வதி
ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடித்து கொண்டிருந்தாள்.
அங்கமெல்லாம் வடித்து ஆமா
பார்த்தார் கண்ணன், நம் தங்கை ஒரு நாளும் இல்லாத திருநாளா இப்படி இருப்பதென்ன?
இன்னைக்கு ஏன் மௌனமா இருக்கா பராசக்தி
ஏன் நம்ம தங்கச்சி இப்படி இருக்கா?
தெரியலையா?
ஒருவேளை அத்தான நாலு வார்த்தை கேலி பேசணும்னா நம்ம தங்கச்சி அப்பவாது சிரிக்க மாட்டாளா என்ற அர்ச்சுதனாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவனை பார்த்து எப்படி கேலி செய்கிறார் தெரியுமா?
ஆமா சிரிக்க மாட்டாளா? ஆமா ஆமோ என்ன இல்லையா?
ஆண்டி எங்க போனாரம்மா, ஆண்டி எங்க ஆண்டி எங்க போனாரம்மா?
போனாரம்மா போனாரோ
போனாரம்மா. இந்த அண்ணனிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா சொல்லிடம்மா
இந்த அண்ணனிடம் சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
எங்க போனாரம்மா ஆண்டே எங்க போனாரம்மா ஆண்டே எங்க போனாரம்மா போனாரம்மா போனாரம்மா.
பார்வதியா பார்வதியா
சொல்லிடமா சொல்லிடமா அந்த அண்ணா சொல்லிடமா சொல்லிடமா.
எம்மா கூத்தாடிய எங்க அம்மா?
கூத்தாடியோ எங்க அம்மா
கூத்தாடிய எங்க அம்மா?
எங்க அம்மா எங்க அம்மா
எங்க அம்மா? என் கோமதியே சொல்லிடம்மா, என் கோமதியே சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா.
கூத்தாடிய எங்க அம்மா கூத்தாடிய எங்க அம்மா கூத்தாடிய எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா கோமதியே சொல்லிடமா சொல்லிடமா
கோடையா எங்க அம்மா ஓய் ஓய்
சொல்லிடமோ சொல்லிடமோ.
எம்மா பண்டாரத்தை எங்க அம்மா?
பண்டாரத்தே எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா
பண்டாரத்தை எங்க அம்மா? ஏ எங்க அம்மா? இந்த பச்சை மாலிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா சொல்லிடம்மா
பச்சை மாலிடம் சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
பண்டாரத்தை எங்க அம்மா பண்டாரத்தை எங்க அம்மா பண்டாரத்தை எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா சொல்லிடமா சொல்லிடமா
பார்வதியா சொல்லிடம்மா. ஐயோ
சொல்லிடமா சொல்லிடமா.
எம்மா கூத்தாடியை எங்க அம்மா? என் கோமதியே சொல்லிடம். பேயன் பித்தனையும் எங்கேயாம் இந்த பெருமாளிடம் சொல்லிடம். அங்க அர்ச்சுதனும் கேட்டபோது ஆதிசக்தி பார்வதி ஏ அண்ணா அண்ணா கோபால் ஆண்டு என்று தெரிந்திருந் அன்று என்னை கொடுக்கலாம், நீ அன்று என்னை கொடுத்து விட்டு அவமானமா பேசலாம். கூத்தாடியாய் தெரிந்திருந் கோமதிய கொடுக்கலாம், நீ கோமதிய கொடுத்து விட்டு குறைவா பேசலாம். என்னை அடித்தாலும் அடித்திடு, அவமானமா பேசாதீ, என்னை கொன்றாலும் கொன்றிடு, ஏ அண்ணா அண்ணா கோபால், என்னை குறைவா பேசாதீங்க.
நாலு வந்தாடங்கோ நாலு வந்தாடங்கோ ஏ குறைவாக பேசாதீங்கோ. ஏ
ஏ அண்ணா என் கோபாலக்கண்ணா,
ஏ மாயவா கோவாலா,
இப்படி ஆண்டவனை பார்த்து அவமானமா பேசலாமா?
பண்டாரம் படையச்சி பயந்து சொல்லலாமா?
சொல்லலாமா? ஏ அம்மா பார்வதி, நீ இப்படி அமைதியா இருந்தாக்குல உன்னை சிரிக்க வைக்கதாமா நாலு வார்த்தை நான் பேசினேன்.
ஆமா ஈஸ்வரி, ஆண்டவனை பார்த்து நாலு கேள்வி செய்தேன், அப்படிதானே சொல்லலாமா நீ?
ஆ, அப்படி என்றால் ஆண்டவன் எங்கு போனார் அம்மா?
இன்னைக்கு எத்தனை நாள் ஒரு வாரம் ஆச்சா?
ஏ அண்ணா, ஆண்டவன் எங்கு போனாரோ என்ன ஆனாரோ தெரியல, போய் எட்டு நாள் ஆச்சு.
என்ன எனக்கு தெரியல. ஒரு வாரம் ஆச்சு.
ஆண்டவன் எங்கு இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து வருவது உன்னுடைய கடமை அண்ணா.
ஆமோ
அம்மா பார்வதி, அவ்வளவுதானே, நீ அஞ்ச வேண்டாம் மலைய வேண்டாம்.
ஈஸ்வரி, பொறு பொறு, அவன் அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம்.
ஆ, ஆண்டவன் எங்கு இருந்தாலும் எண்ணி எட்டு நாளைக்குள்
அவர் குடும்பிய பிடிச்சு
இழுத்து கொண்டாந்து விடுவது என் பொறுப்பு
அண்ணன் பொறுப்பு அண்ணன் பொறுப்புட்டாரு.
ஆ என்ற தங்கைக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு
அம்மா ஆயனான எம்பெருமாள்
அர்ச்சுதனாகிய கோபாலக்கண்ணன் இப்படியே போனோம்னா அரக்கன் அங்கிருந்து வருவான், நம்மளையும் சேர்த்து எரிச்சிருவான்,
அவன் அமையா இந்த சுரத்துல போனா நம்மளை கையை வெட்டி நம்மளை எடுத்து சாமராய் போடுவாங்க.
நம்ம யாருன்னு அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ஆமா ஆமா
அதனால் சொரூபத்தை மாற்றி நாம் ஆண்டவனை தேடி பார்க்கணும்.
ஆமா, என்ன சொல்றதுல போகலாம்?
எப்பேற்பட்ட சொருவம் எடுக்கணும், என்ன சொரூபத்தை எடுத்தால் போக வேண்டும் என்று.
ஆமோ
அன்று ஒரு காலத்தில் கஞ்ச கருவுருமாம் பட்டணத்தில் கம்சன் தங்கை தேவகிக்கு எட்டாவது மைந்தனாக பிறந்து
ஆமா, நம்ம பிறந்து வளர்ந்து
ஆயர்பாடியில் நாட்டாமை நந்தகோன் பக்கத்தில் நந்தகோன் யசோதா இடத்தில் நாம் பிள்ளையாக வளர்ந்து வந்தோம் அல்லவா?
ஆமா வளர்ந்து பத்தியலா
ஆ, அந்த காரணத்தினால் நாம் ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல சொரூபத்தை எடுக்க வேண்டும் என்று என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் எப்படி சொரூபத்தை மாற்றி வருகின்றார் தெரியுமா?
யாதவராக. ஆமா ஆமா ஆமையா, எப்படி
காவி நல்ல உடை அணிந்து உடை அணி காவி நல்ல உடை அணிந்து உத்திராஜ மாலை போட்டு
மாலை போட்டி
அவர் பட்ட நாமம் பழுக்க சாத்தி
பழுக்க சாத்தி
அவர் இட்ட நாமம் இருபத்தேழும்
இருபத்தேழா
இத்தனையும் போட்டு கொண்டு
போட்டு கொண்டு
ஜெய போட்டு கொண்டு அங்க எம்பெருமாள் வருவாரா,
வருவாரோ
அங்க எம்பெருமாள் வருவாரா.
கொண்டு கொண்டு போட்டு கொண்டு போட்டு கொண்டு
வருவாரா
அங்க ஆடு மேய்க்கும் ஆயல் போலும்
போலே
அர்ச்சூதனும் வடிவம் கொண்டார்.
வடிவம் கொண்டு
அவ கருத்த கம்பளி தோளில் போட்டு
தோளில் போட்டு
அவ கயிறு கட்டும் தும்புகளும் அங்க கன்று கட்டும் தும்புகளும் அங்க கண்ணனுமே எடுத்துக்கொண்டு
தும்புகளா தும்புகளா எடுத்து கொண்டு
அங்க சீங்குழல கையில எடுத்து ஏய கையில எடு அங்க வாராரே அர்ஜுதனோ, அங்க வாராரே அர்ஜுதனோ.
கையில் எடுத்து சூதனோ சூதனோ
ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல சொரூபத்தை மாற்றி ஆடு மேய்க்கும் யாதவர் போலையும் பசுவு மேய்க்கும் நம்பி போலவும்
அமோ ஆமா, கல்லு மேய்க்கும் கோணாலக வடிவம் கொண்டு
கருத்த கம்பளி தோளில் போட்டு
ஒரு தடையாடு கண்ணு வச்சிருக்காரு. கண்ணு தும்பு, அந்த கையில தும்பு வச்சிருக்காரு, ஒரு கம்பு வச்சிருக்காரு.
ஆமா
மாட்டை வந்துட்டு போனோம்னா ஆமா
இத்தனையும் எடுத்துக்கொண்டு சீங்குழலை தன் கையில் எடுத்து, ஏன்னா சீங்குழல் இல்லாம கண்ணன் இருக்க மாட்டார், முடியாதுலா.
தன் கையில வச்சுக்கிட்டு என் பெருமாளால முடியுமா? ஆமா
சீங்குழலை கையில் எடுத்துக்கொண்டு ஆடு மாடுகளை முன்னால் பற்றி கொண்டு
ஆமோ. அங்க யமுனாத்து திருத்துல வந்து
யமுனையாற்றம் தீர்த்தத்தில் ஆடு மாடுகளை பற்றி கொண்டு ஆண்டவனை தேடி வருகின்றார்.
ஆமா
நடந்து வந்த களைப்பு தீர
களைப்பெல்லாம் தீர்வதற்கு
என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் சீங்குழலை தன் திருவாயில் வைத்துக் கொண்டு
ஆமா ஆமையா சீங்குழல வாதிக்க வாதிக்க வாதிக்க
சீங்குழலை திருவாயில் வைத்து வாசித்தார் பாருங்க.
ஆண்டவர் இருந்தா ஒளிஞ்சிருந்த அரளிக்கொப்பு அவரால் இருக்க முடியலங்க. ஆமா,
ஆண்டவன் இருக்கும் அரளி கொப்பு தன்னை மறந்து சுதி தவறாமல் ஆடுகின்றது.
ஆண்டவனுக்கு ஆட்டம் தன்னாத்து வருது.
ஏன்னா அவர் நடராஜ பெருமாள் அல்லவா, தில்லை அம்பலன் நடராஜ பெருமாள்.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணன் இங்கு கீதங்களை வாசிக்க வாசிக்க
அந்த அரளி கொப்பில் இருந்த ஆண்டவனுக்கு
சிவன் இருக்கும் செவ்வரளி கொப்பானது
அந்த செவ்வரளி கொப்பானது
தன்னை மறந்து சுதி தவறாமல் ஆடுகின்றது.
ஆண்டவர் எப்படி ஆட்டம் போடுறாரு ஐயா?
அவர் எப்படி ஆடுகின்றார் தெரியுமா?
எப்படி
தித்தி மிதி மிதி மிதிமி என சிவனும் ஆட, தித்தி மிதி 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 என
சிவனும் ஆட
சிவனும் ஆடவே
ஆதி சிவனும் ஆடவே
சிவனும் ஆடவே
சிவனிருக்கும் அரளி கோப்பு
சேர்ந்து மாடுவே
சிவனிருக்கும் அரளி கோப்பு
சேர்ந்து மாடுவே
சிவனும் ஆடவே
ஐயா சிவனும் ஆடவே
சிவனே
அங்க மத்த கொப்பு ஆடிடாமல்
ஒத்த கோப்பதே
ஒத்த கொப்பது
மத்த கொப்பு ஆடிடாமல்
ஒத்த கோப்பதே
ஒத்த கொப்பது
ஐயா ஒத்த கோப்பது
ஒத்த கொப்பது
தத்தருகிட தருகிட என
சாமி தாடும் போடுவே
தத்தருகிட தருகிட என
தாடும் போடுவே
ஆடிடாமல் ஒத்த கொப்பது
ஒத்த கோப்பதே
தருகிட தருகிட தாளம் போடவே தருகிட தருகிட
போட் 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 தாளம் போடுவே.
அங்க ஆடும் கோப்பை ஆடும் கோப்பை ஆடும் கோப்பை மாயன் கண்டு
அம்மா சொல்லு போடு ஓடி பாத்தீர.
ஓடி பார்த்திட
அங்க ஆடக்கூடிய கொப்பை பார்த்தாரு கண்ணன்.
அம்மா,
இப்படி சுதி தவறாமல் ஆடணும்னா யாரால ஆட முடியும்?
இந்த வாதிப்புக்கு தகுந்தபடி ஆட்டம் பண்ணணும்னா யாரால முடியும்?
ஆ அப்ப இது ஒருவேளை ஆண்டவனாத்தான் இருக்குமோ என்று அர்ச்சுதன் ஓடோடி சென்று
அவனைத்தான் இருக்கும்னு நினைக்க. அம்மையா
அங்க ஆடும் கோப்பை மாயன் கண்டு ஓடி பார்த்திட்
ஓடி பார்த்திட
ஐயா ஓடி பார்த்திட
ஓடி பார்த்திட
அரணை கண்டு மாயங்கேலி
அறையும் கூறிடா
அரணை கண்டு மாயங்கேலி.
அறையும் கூறிடா
ஓடி பார்த்திட
ஐயா ஓடி பார்த்தீடா.
அறைய கண்டு மாயங்களே அறைய கோரிடா அருளை கண்டு மாயங்களே அருளை கோரிடா.
நம்ம இங்க தானே வாசிக்கும், அங்க போய் பார்த்தோம் ஆண்டவனும் தெரியல.
ஆமா,
ஆனா இப்படி ஆடணும்னா ஆண்டவனால மட்டும்தான் முடியும்.
தெரியலையா? நம்ம வாதிப்புக்கு தகுந்தபடியே ஆடணும்னா யாராலையும் முடியாது.
ஆ
அந்த கடவுள் தான் அப்படி கால் வருஷம் வச்சு தெற்கடா வடக்கடா ஆட முடியும்.
ம் ஏன்னா எல்லா கொப்பும் சும்மா இருக்கும்போது அந்த ஒத்த கொப்பு மட்டும் இப்படி ஆடுது.
அந்த ஒத்த கப்பு கிட்டு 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 ஆடுதா?
ஆமா, ஏதுக்கும் ஒரு வார்த்தை அத்தான் உள்ள இருக்காரோ என்னன்னு ஆண்டவனை ஒரு வார்த்தை கூப்பிட்டு பாப்போமா?
ஆமா ஆமா.
அத்தானோ அத்தா.
ஓ மச்சானோ மச்சான்,
ஆ
எத்தனை எத்தனை மணிக்கு ஐயா?
என்ன தாத்தாரு இல்ல கேட்க அவன் மச்சான் மரம் கொண்டாடுறான் பாத்துக்கோ.
ஆ அதானே. ஆ
அப்ப பார்த்தார் ஆண்டவன், அரக்கன் தான் சொரூபத்தை மாத்தி வந்து நம்மள அத்தாம்னு கூப்பிடுதானோ
அம்மா அரக்கன் தான் சொருவத்தை மாத்தி மச்சான் மரம் கொண்டாடுறானோ
என்று பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமாள்.
ராஜாதி பகவானோ.
அரக்கன் தான் வந்து விட்டாரோ என்று என்னை அத்தான் என்று சொல்லாதடா, அறிவு கெட்ட வல்லர, என்னை மச்சான் என்று சொல்லாத, மச்சான் என்று சொல்ல, ஏ மானங்கெட்ட வல்லர.
ஆமா ஐயா என்ன மச்சான் என்று அரே மானம் கேட்டா
ஐயையோ கேவலமா போச்ச.
என்ன போச்சா?
ஆண்டவன் நம்மள அரக்கம்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
இது வரைக்கும் அப்படிலாம் நினைக்காது.
ஆ அரக்கன் வந்திருந்தானே ஆனால் ஆண்டவன் வரம் கொடுத்தது மட்டும்தானே அவருக்கு தெரியும்.
ஆமா, இந்த வாழைப்பழம்லாம் அவனுக்கு தெரியாத
அதனால் அவர் செய்த லீலைகளை நம்ம சொல்லுவோம்.
சொல்லி பார்ப்போம்.
அப்பந்தான் நம்ம யாருன்னு ஆண்டவனுக்கு தெரியும்.
இந்த பகவானுக்கு தெரியும்.
ஆ என்ற அர்ச்சுதனாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவனை காணாமல் ஆண்டவனை பார்த்து கேலி பேசுகின்றார்.
ஆமா ஆமோ என்ன சொன்னார் என் பெருமாளே?
அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அன்றுதில்லை அம்பலத்தில் ஆடி,
ஆடி நின்றவா
ஆடுகின்றவா
அன்றுதில்லை அம்பலத்தில்
ஆடி நின்றவா
ஆடுகின்றவா
ஐயா ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா
அரக்கனுக்கு தான் பயந்து,
ஐயா அறையில் ஒளிந்தவா
அந்த அரக்கனுக்கு தான் பயந்து அரளில்
ஐயா அறையில் ஒளிந்தவா
அம்பலத்தில் ஆடுகின்றவா
இல்லை ஆடி நின்றவா
அரகனுக்கு தான் பயந்து அருளில் ஒளிந்தவா அரகனுக்கு தான் பயந்து அருளில் ஒளிந்தவா.
போட் போட் போட்
அங்க கன்றுமானை கரத்திலேந்தும்
நீ கையிலை ஆண்டவா
கையிலே ஆண்டவா
ஐயா கையிலை ஆண்டவா,
கையிலே ஆண்டவா
கண்ணன் பேச்சை காதில் கேட்ட, அந்த கண்ணன் பேச்சை காதில் கேட்ட
அல்லலாடவா அல்லலாடவா
கையிலே ஆண்டவா
கையிலை ஆண்டவா
அண்ணன் பாடும் பாட்டை கேட்டு அண்ணலானவா அண்ணன் பாடும் பாட்டை கேட்டு அண்ணலானவா.
இந்த கண்ணன் பாட்டை காதில் கேட்டு அல்லலாடவா
அந்த அரக்கனுக்கு வரம் கொடுத்தது
மானம் இல்லையோ
வானமில்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசமில்லையா
அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது,
வெட்கம் இல்லையா
அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது.
வெட்கம் இல்லையா?
கொடுத்தது மானம் இல்லையா?
உனக்கு ரோசம் இல்லையோ?
அரளி மூட்டை போய் கொடுப்பது வெக்கம் இல்லையா?
ஐயா போய் சொன்னது போட் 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 போட்.
அரளி மூட்டை போய் கொடுப்பது வெக்கம் இல்லையா?
ஐயா புட்டுக்கு நீர் மண் சுமந்தது
மானம் இல்லையோ?
மானம் இல்லையோ,
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசம் இல்லையா?
பிரம்பால அடிகள் பட்டது,
வெட்கம் இல்லையா?
பிரம்பால அடிகள் பட்டது.
வெட்கம் இல்லையோ?
பெண்களே மண் சுமந்தது மானம் இல்லையா?
ரோசம் இல்லையோ?
பெருமால அடிகள் பட்டது வெக்கம் இல்லையா? பெருமால அடிகள் பட்டது இல்லையோ?
ஐயா இத்திசையும் காலம் உமக்கு
இதுவே சொல்லையா?
இதுவே தொல்லையோ,
ஐயா இதுவே தொல்லையா?
இதுவே தொல்லையா?
இறந்து ஓட்டில் வாங்கி உண்ணது,
ஐயா இழப்போம் இல்லையா?
இறந்து ஓட்டில் வாங்கி உண்ணது.
இழப்பம் இல்லையோ?
காலம் இதுவே தொல்லையோ?
ஆண்டவா இதுவே சொல்லையோ?
இறந்த வாங்கி உண்டது இழப்போ இல்லையா? இறந்த வாங்கி வாங்கி உண்டது இழப்போ இல்லையா?
அர்ச்சுதனாகிய கண்ணன் ஆண்டவனை பார்த்து கேலி செய்தார்.
ஆமா, என்ன
அப்ப பார்த்தார் ஆண்டவன், அரக்கனாய் இருந்தா நம்ம வரம் கொடுத்தது மட்டும்தான் தெரியும், நாம் செய்த லீலைகள் அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால்
நம்ம வளர்ப்பு தெரியாது. ஒன்னா ரெண்டா எத்தனையோ நம்ம சொல்லுதானே. ஆமா,
இது அர்ச்சுதனாகிய கோபால கண்ணனாகத்தானே இருக்க முடியும்.
யார் யார முடியும்?
அப்ப பார்த்தார் ஆண்டவன், அரளியை நீக்கினார்.
என்ன அப்படியே அந்த கொப்பை நீக்கி, ஆமா, என் பெருமாளை பார்த்துட்டாரு.
நீக்கி வெளியிறங்கி வந்தார். வெளியிறங்கி வந்து பார்த்து என் பெருமாளை பார்த்தார்.
ஓ
யோ மாப்பிள,
மாப்பிள மாப்பிள, ஓ மச்சான், என்ன
ஓ ஓ மச்சான், நீ தான் நாளைக்கு பேசிருக்கிறே, நீ சொல்லலாமா?
இன்ன வரைக்கும் எடக்கு நீர் தான் பேசிருக்கீரு. இது அப்படியே சொல்லிருக்க வேண்டியானே.
மச்சினன் துணை இருந்தா மலையேறி பிழைக்கலாமா?
ஆ ஆமா, கும்பினி மலையில, கும்பினி மலை.
இந்த மலையில குடிமா மூடி மலை இருக்குல்ல, ஈத்தோட்ட போவாரு.
ஆமா, பஸ்கட்டு மலை, கும்பினி மலை.
ஆமா, பதுக்கடை வேலை, காத்தாடி மட்டை,
ஆமா சரிதான். ஆமா ஆமா சரிதான்.
செம்மணி தேடி, இப்படிலாம் மச்சனன் துணை இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா இருக்கணும்.
இப்போ வந்து மச்சனமா துணை இருக்கணும்,
ம்
ஆமா ஆமா, சப்போர்ட் இருந்தா தான்.
சப்போர்ட் இருக்கணும். அவதான் இப்படி கோயிலோட வேட்டி எடுத்து கட்டுறாரு.
ஆமா, வேட்டியும் கட்டலாம், வேட்டியும் கட்டிக்கிடலாம்.
ஆமா,
ஆமா, சாம கூட எப்போ வருதுன்னு மச்சின மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான்.
அதுக்குதான் மச்சனமா துணை வேணுங்கிறது.
ஆ சரிதானே.
ஆமா, ஆ
அப்ப ஆண்டவன் செவ்வரளி கொப்பை நீக்கி வெளியிறங்கி வந்தார். யோ மாப்பிள, நான் இல்லைன்னோன்னு உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற ஆண்டவா, உங்களை காங்கலன்னு நாலு வார்த்தை நான் பேசினேன், அது உண்மைதான்.
சரி, ஓயா, இப்படிலாம் சொல்லிடல இறைவா. ஆமா, ஆ என்ன?
யோ மாப்பிள, என்னைய பத்தி நீர் சொன்னியற, உம்மை யோக்கியதை சொன்னோம்னு வையும்,
ஆமா, ஏ உட்காந்துப்பா.
ஆ, புல்லும் புறாவும் தண்ணி குடிக்காது.
புல்லு பரவாயில்ல தண்ணி குடிக்காது. ஆமா,
நான் உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லட்டுமா?
என்ன என்ன சொல்ல போறியா?
என்ன? ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானமில்லை,
மானமில்லையோ
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது
மானம் இல்லையா?
மானமில்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசமில்லையோ
ஆடு மாடு மேய்த்து வந்தது,
இல்லையா?
ஆடு மாடு மேய்த்து வந்தது,
இல்லையா?
ஆயர்பாடியில் போய் பிறந்தது மானமில்லையோ
ரோசம் இல்லையோ?
ஆடு மாடு மேய்த்து வந்தது வெட்கம் இல்லையா? ஆடு மாடு மேய்த்து வந்தது வெட்கம் இல்லையோ?
அங்க தயிர் வெண்ணெய் திருடி உண்டது
மானம் இல்லையோ?
மானமில்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசமில்லையோ
தயிர் மத்தால அடிகள் பட்டது, தயிர் மத்தால அடிகள் பட்டது.
வெட்கம் இல்லையா? வெட்கம் இல்லையா?
திருடி உன்னது மானமில்லையோ?
ரோசம் இல்லையோ?
மத்தால அடிகள் பட்டது வெட்கம் இல்லையா? தயிர் மத்தால அடிகள் பட்டது வெட்கம் இல்லையோ?
ஐயா உரியில் வெண்ணெய், உரியில் வெண்ணெய், உரியில் வெண்ணெய் திருடி உண்டது
ஆமையா சொல்றையா போடு. மானம் இல்லையோ?
மானமில்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
ரோசமில்லையோ?
உரலில் கட்டி அடிகள் பட்டது,
வெட்கம் இல்லையா?
உரலில் கட்டி அடிகள் பட்டது.
வெட்கம் இல்லையோ?
திருடி உன்னது மானமில்லையோ?
ரோசம் இல்லையோ?
உரளி கட்டி அடிகள் பட்டது வெட்கம் இல்லையா?
உமக்கு.
உரளி.